அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? உம் மனிதன் வந்து விலங்குகள் வந்து அடுத்த அடுத்த ஸ்டெப்புக்கு வந்தவன். பேர் இப்போ எப்படி நாய் பூனை அப்படிங்கிற மாதிரி மனிதன், அவ்வளோதான். இது ஒரு பெயர் தானே ஒழிய மனிதர் ஒன்றும் பெரிய அற்புத சக்தியோ இல்லை படைப்புடைய அத்தனை ஜீவராசிகளில் உயர்ந்த சிருஷ்டியோலாம் கிடையாது. அவன் பெரிய சிருஷ்டிலாம் கிடையாது. அவன் ஃபஸ்ட்டு சிருஷ்டி எல்லா எல்லா உயிரினங்களும் ஜீவராசிகளும் பிறந்தது மாதிரி தான் அவன் பரிணமிச்சிருக்கான் ஒழிய மனிதன் அப்படிங்கிற தனி பிறப்பு சிருஷ்டின்னு ஒன்று கிடையாது. இதுதான் உண்மை. இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா நான் ஏதோ ஒரு விலங்குடைய அடுத்தடுத்த நிலையில வந்தவ. இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு விலங்குடைய அடுத்தடுத்த நிலையில வந்தவங்க. இதை தான் ராமாயணத்தில், அதாவது நம்ம புராணங்களை வந்து வெறும் வந்து பக்தி காவியங்களாகவே பார்த்துறோம். மதங்கள்ல மதங்களுக்குள்ள புராணங்களை போட்டு சிக்க வச்சு அதை வந்து ஒன்று அதீத நிலையில அந்த புத்தகங்களை கையில வச்சுக்கிறது மட்டும்தான் இறைவன் இறை பக்திங்கிற இடத்துக்கு போகிறோம். இன்னொன்று என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதை வாசிக்கும் பொழுது அது என்ன அர்த்தம் சொல்லுது, என்ன சொல்ல வந்திருக்கு அந்த புராணம், எதற்காக உருவாக்கப்பட்டதுன்னெலாம் புரிஞ்சிக்காம அதை ஏதோ ஒரு கூட்டு மனப்பான்மை அதை படிச்சுட்டாலே நம்ம கடவுள்கிட்ட இருந்து நேரடியான சக்தி கிடைச்சிரும், நம்மளுடைய பிரச்சனைகள் தீந்துரும்ன்ற இடத்துல அந்த அந்த புராணங்களையும் மறைநூல்களையும் அணுகுறோம். இல்லை அப்படின்னா கடவுளே இல்லை அப்படின்ற இடத்துல இருக்கிற அந்த அந்த முற்போக்கு சிந்தனையாளர்கள், கடவுள் மறுப்பாளர்கள் சுத்தமாக அந்த புராணங்களை வெறுத்து ஒதுக்கிடுவாங்க. புராணங்கள் மேலே ஒரு வித ஒவ்வாமை, ஒரு பிடித்தமின்மை அப்படிங்கிற இடத்துல அந்த புராணங்கள்ல சொல்ல வர விஷயங்களை காது கொடுக்கவே போறதில்ல. என்ன சொல்ல வந்திருக்காங்க, அது உருவாகின சமயம், சமயங்கள் தோன்றிய காலங்கள்ல தான் புராணங்கள் உருவாச்சு. சமயம் ஏன் தோன்றியது அப்படின்னு அலசினீங்கன்னா அந்த காலங்கள்ல இருக்க மனிதர்களோட நெறிப்படுத்துறதுக்காக உருவானது தான் சமயம். அதே போலதான் புராணங்கள் பிறந்த காலங்களும் மனிதர்களை நெறிப்படுத்துறதுக்காக அந்த அந்த ஞானிகள் அந்த அப்ப இருந்த சமயத்துல இருந்த மனிதர்களுடைய நடத்தைகள், நடவடிக்கைகள், நிறை குறைகள் இது எல்லாத்தையும் அலசி சரியான இடத்துல அவங்களுக்கு ஒரு வழிநடத்தலை கொடுக்கறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் புராணங்கள். அதுல ஏகப்பட்ட விஷயங்கள், நல்ல விஷயங்கள் இருக்கு. எல்லாத்தையுமே கடவுள் நம்பிக்கையில கொண்டு போயிட்டு தவறான பார்வையில, ஒரு பார்வைகள் தான் எல்லாமே, அது பிற்போக்கா இருந்தாலும் முற்போக்கா இருந்தாலும் ரெண்டுமே தவறான பார்வையில தான் இன்னைக்கு புராணங்கள் தவறான ஒரு பார்வைக்கு போயிட்டு இருக்கு, கடத்தப்பட்டிருக்கு. புராணங்கள் சொல்ல எத்தனையோ விஷயங்கள், ஒண்ணுமே வேணாங்க. ஒரு சின்ன உதாரணத்துல நான் அந்த புராணங்களை சொல்றேன். மகாபாரதமே நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுல திரௌபதி ஆஹ் திரௌபதி ஆஹ் வந்து துச்சாதனன் துகில் இருக்கிறதா சொன்னாங்க இல்லையா? அது ஒரு கதை அப்படின்னாலும் அந்த அதுக்கு முன்னாடி அந்த முன்னோர்கள் சொல்ல வந்த விஷயம் என்னன்னு பாத்தீங்களா? எவ்வளோ பெரிய சயின்ஸ் அது பின்னாடி ஒளிச்சு வச்சிருக்காங்க. அம் அந்த வாழ்வியலை, அந்த காலத்துல வாழ்ந்த மனிதர்களுடைய வாழ்வியல், அதற்கான பின்புலத்தை அங்க ஒளிச்சு வச்சிருக்காங்க. முக்கியமான விஷயத்த நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, திரௌபதி தா துச்சாதனன் இழுத்துட்டு வரும்போது திரௌபதி அவமானப்படுத்தணும் அப்படிங்கிறதான் அவனுடைய நோக்கம். துகில் உரிக்கிறது எதனால துகில் உரிக்கிறது? அதாவது அப்ப இருந்த மனிதர்கள் ஆஹ் ஆண் பெண் அப்படிங்கிற உருவமா உடல் உறுப்புகளை வந்து தனியா பார்த்தது இல்லை, அதை பெருசா பார்த்ததே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு தான் வந்து பெண்களுடைய தாவணி விலகனா கூட தவறான பார்வையில பாக்குறோம். அப்ப இருந்த மனிதர்கள் கிட்ட அந்த பார்வையே கிடையாது. மேல் சட்டை இல்லாம இருந்த பெண்களும் இருந்திருக்காங்க. கேரளால ஒரு இப்போ சமீபமா கூட எத்தனையோ பேர் இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கூட பெண்கள் மேல் சட்டை இல்லாம குளிச்சிட்டு இருக்காங்க. அது அந்த ஊர் ஆண்கள் தவறான பார்வையில பார்க்கவே இல்லை. இப்படி இப்பவே அப்படி இருந்தாங்கன்னா இந்த புராணங்கள் எழுதப்பட்ட காலங்கள்ல இருந்த மனிதர்களுடைய ஆஹ் ஆண்களையும் பெண்களையும் பார்க்கிற பார்வை எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. எந்த அளவுக்கு ஒரு புரிதலோட உடல் சார்ந்த விஷயத்தை, உடல் உறுப்புகளை புரிதலோட இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட மு மனிதர்கள் ஒரு பெண்ணை துகில் உரிக்கிறாங்க அப்படின்னா அது தவறான ஒரு அணுகுமுறை இல்லை. என்ன விஷயம் அப்படின்னா, அவ வந்து அப்ப மாதவிடாய் காலத்துல இருந்தா. திரௌபதி துகில் உரிக்கிற காலங்கள்ன்றது மாதவிடாய் காலம். அந்த ஒரு விஷயத்த சொல்றதுக்காக தான் அவளை துளி துகில் உரிக்கிறதுக்கு, அதுதான் அவங்களுக்கு ஒரு பெரிய ஹைலைட். அந்த மாதவிடாய வெளியேற்றத்தை நாலு சபை முன்னாடி அவளை ஒரு சின்ன அவமானப்படுத்தணும் அப்படின்னு நினைப்பா. கழிவு வெளியேற்றம் தானே இல்லையா? மலம் கழிக்கிறதா இருந்தாலும் சிறுநீர் கழிக்கிறதா இருந்தாலும் மாதவிடாய் போறதுன்றதும் ஒரு கழிவு வெளியேற்றம். அந்த கழிவு வெளியேற்றத்தை அம்பலப்படுத்துறது தான் அவனுடைய நோக்கமே தவிர, அதாவது ஒரு பெண்ணை வந்து நிர்வாணப்படுத்துறது அவனோட நோக்கமா இல்லை. இதான் மகாபாரதத்துக்கு பின்னாடி வந்து. அதுக்கு பின்னாடி இந்த சயின்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதவிடாய் காலத்துல ஒரு பெண் முழுமையான ஓய்வுல இருந்திருக்கா. அவளை மனிதர்கள் கூட குறிப்பிட்டபடியா ஆண்கள் கூட போய் பார்க்க மாட்டாங்க. அதை தான் வந்து அங்க சொல்ல வந்த விஷயம். அவ மாதவிடாயில தனியா இருக்கா, அவளை அங்கிருந்து இழுத்துட்டு வந்து அவ மாதவிடாயில இருக்கான்றதை அம்பலப்படுத்தணும். இதுதான் அவனுடைய நோக்கம், வேற ஒண்ணுமே கிடையாது. இதை தான் அவன் வந்து துச்சாதனன் செய்ய நினைச்சான். அப்போ பின்னாடி இந்த சயின்ஸ் என்ன, மாதவிடாய் காலங்கள்ல பெண்கள் தனியா இருந்திருக்காங்க, அவங்களுடைய ஆடை வேற மாதிரி இருந்தது, அன்றாடம் பயன்படுத்துற ஆடை இல்லை, ஆஹ் ரொம்ப ரொம்ப எளிமையான ஆடை, ரொம்ப இலகுவான ஆடை, மாதவிடாய் காலத்தை சர்வைவ் பண்றதுக்கான ஒரு ஆடையை உடுத்திட்டு இருந்தாங்க. இந்த மாதிரியான ஒரு சயின்ஸ், உடல் அறிவியலை பெண்களுடைய மாதவிடாய் காலங்களில் எப்படி வாழ்ந்தாங்க, எப்படியான பின்பற்றல்கள் இருந்ததுன்றத குறிப்பிட்டிருக்காங்க, பதிவு செஞ்சு வச்சிருக்காங்க. அதான் அங்க முக்கியமான ஒரு விஷயம். பெண்கள் தனிமையா இருந்திருக்காங்க, அவங்க உடலை மட்டும் கவனிச்சிருக்காங்க, வேற விஷயங்கள்ல அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணல, அவங்கள எந்த ஆண்களும் போய் தொந்தரவு கொடுக்கல, ஓய்வு கொடுத்துருக்காங்க. எப்படி அம்மா காலங்கள், அம்மை அப்படிங்கிற நோய் ஏற்பட்ட காலங்கள்ல வெளியில இருக்கிறவங்க யாருமே நோயாளிகளை போய் தொந்தரவு பண்ண மாட்டாங்க, ஏன்னா அவங்க முழுமையான ஓய்வுல இருப்பாங்க. இது அடிப்படையான உடல் அறிவியல். இதே தான் பெண்களுடைய அந்த மூன்று நாட்களும் அவங்களோட தொந்தரவு காலங்கள், கழிவு வெளியேற்றம் நடக்கிற ஒரு காலம். அந்த நேரத்துல யாருமே போய் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றதுனால அவங்கள தனிமையா உட்கார வச்சிருந்தாங்க. தனிமையான ஒரு அறையில தனிமையா இருந்த அவங்க உடலை மட்டும் கவனிப்பாங்க. மனசமநிலையோட அமைதியா ஓய்வு எடுத்துக்கிட்டு உடலை கவனிக்கிற காலத்துல வேற வெளியில இருக்கிற ஒருத்தரும், அது ஆண் அப்படிங்கிற இடம் இல்லை, யாருமே அவங்கள போய், அது பெண்ணா இருக்கட்டும் ஆணா இருக்கட்டும், யாருமே போய் அவங்கள தொந்தரவு பண்ண மாட்டாங்க.
இதுதான் அடிப்படையான உடல் அறிவியல். இதை சொன்னதுதான் மகாபாரதத்துடைய து- திரௌபதி துகில் உரிக்கிற ஒரு விஷயம். எவ்வளோ பெரிய தத்துவத்தை, எவ்வளோ பெரிய வாழ்க்கை அறிவியலை ம- நம்ம முன்னோர்கள் புராணங்கள் வழியா கடத்திருக்காங்க பாருங்க. ஆனா நம்ம அதை தவறா. அதே மாதிரி திரௌபதி சிரிச்ச உடனே ஒரு பெரிய மகாபாரத போர் உண்டாச்சு இல்லையா? இது உட அது எப்படி வந்து உடலியல் ரீதியான ஒரு விஷயம், அஹ் திரௌபதியோட து- துகில் உரிக்கிறத உடலியல் ரீதியான ஒரு விஷயமும், அதை அதை அதுக்கப்புறம் ஒரு பெரிய அஹ், அஹ், அங்க பெரிய மெஸ் நடந்தது, பிரச்சனை நடந்தது இல்லையா? அப்போ உடல் உடலியல் ரீதியாக கொடுக்குற தொ- பிரச்சனைகள்ல பிரச்சனைகள் வரும், அஹ், கொடுக்குற தொந்தரவுகள்ல பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத உ- பதிவு செஞ்ச மாதிரி உளவியல் ரீதியாக மனிதர்களை டிஸ்டர்ப் பண்ணா அதுவுமே பெரிய பிரச்சனைகளை உண்டாக்கும்ன்றது தான் திரௌபதி சிரிச்ச உடனே மகாபாரத போர் உண்டாச்சு. ஒரு சிரிப்பு, ஒரு சிரிப்புங்கிறத ஒரு உட- ம- ஒரு ஒரு சிரிப்பை வந்து சிரிப்பு ஒரு மனிதர்களோட மனதுல எந்த மாதிரியான உளவியல் அ, மாற்றங்களை, இம்பேலன்ஸை ஏற்படுத்துது, ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஏற்படுத்தி அவன் மனதுல வேற மாதிரியான பழி உணர்வை உண்டாக்குச்சு. இந்த மாதிரியான ஹார்மோனை செக்ரேட் பண்ணியிருக்கு. அவளுடைய சிரிப்பு அவனுக்குள்ள, அவகிட்ட இருந்து வர சிரிப்பு அவனுக்குள்ள உளவியல் ரீதியான ஹா- ஒரு ம- ஒரு டிஸ்டர்பன்ஸை ஏற்படுத்தியிருக்கு. எப்படி? ஹார்மோன் செக்ரீஷன், அவமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு ஹார்மோன் செக்ரேட் பண்ணுது. அந்த ஹார்மோன் செக்ரேட் ஆனோடனே இன்னொரு ஹார்மோன் என்ன செக்ரேட் ஆகுது? பழி உணர்வு அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் செக்ரேட் ஆகுது. அதை தூண்டல், அதை தூண்டி விடுது அந்த ஹார்மோன். முன்னாடி இருக்கிற ஹார்மோன் பழி உணர்வுன்ற ஹார்மோனை தூண்டி விட்டவுடனே அவன் எந்த அளவுக்கு எக்ஸ்டென்ட்டுக்கு போறான், எந்த அளவுக்கு உளவியலை பாதிச்சிருக்கு. அந்த பழி உணர்வுன்ற ஹார்மோன் செக்ரேட் ஆனவுடனே அவனுடைய புத்தியை ஒழுங்கடிச்சிருக்கு, அவனுடைய லிவரை டேமேஜ் பண்ணிருக்கு, லிவரோட டேமேஜ் மூளையில ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. அவனுடைய வெறி அப்படிங்கிற ஒரு ஆத்திரம், ஆவேசம், கோபம், ஆக்ரோஷம், இதெல்லாம் அடுத்தடுத்த ஹார்மோன் செக்ரேட் ஆயிருக்கு. இந்த மாதிரியான உளவியல் ரீதியான ஒரு பெரிய சைக்கிளை தான் வந்து நமக்கு இங்கே சொல்லு, அஹ், நமக்கு நம்மளோட முன்னோர்கள் புராணங்கள் வழியாக பதிவு செஞ்சிருக்காங்க. இது எல்லாம் உடம்புல நடக்கிற மாற்றத்தை நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய இடம். இது உளவியல் ரீதியா ஏற்பட்ட தொந்தரவு. ஆனா இந்த மாதிரியான ஆழ்ந்த ஆ- ஆழமான விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்காம மேலோட்டமா மேலோட்டமா பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில வெடிச்சா போச்சுன்னு இதுக்கு பின்னாலே ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு, நிறைய இருக்கு. அப்போ அந்த திரௌபதி அவ சிரிக்கிறது அப்படிங்கிற அவளுடைய உடம்புல அவளுடைய அவ வந்து தன்னை அவளை பழி வாங்கணுன்ற அவளுடைய ஒரு விஷயம், அதை அவ சிரிப்பு மூலியமா அவ சின்னதா ஒரு ஒரு ஸ்டிமுலேஷனை கொடுத்தா. அவ கொடுத்த ஸ்டிமுலேஷன் இங்க எப்படி ரியாக்ட் பண்ணிருக்கு பாத்தீங்கன்னா, ஒரு போற அளவுக்கு உடம்பு மனித மனம் நினைச்சா அவன் ஒருத்தன் தான், அவன் துரியோதரனை பார்த்து சிரிச்சா அவன் ஒருத்தன் அவ்வளோ பெரிய போரை உண்டாக்குனான். அப்போ இதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இதை இதை இதையே பேஸ் பண்ணிக்கோங்க. அப்போ உடம்புல நடக்கிற இதே விஷயத்த என்ன நடக்குதுன்னா, நம்ம உடம்புல எப்படி கழிவுகள், இந்த இப்போ ஹார்மோன் எல்லாம் சொ- சொன்னது, இந்த ஹார்மோனுடைய பேலன்ஸ் பண்ண இதெல்லாம் கழிவுகளாக தேங்கும் இல்லையா? அப்போ இந்த கழிவுகளை சரி செய்ய நம்ம உடம்புக்குள்ள, அஹ் உடம்போட எதிர்ப்பு சக்தி, உடம்பு எதிர்க்கும் எதிர்ப்பு சக்தி எப்படி எதிர்க்கும், உடம்புக்குள்ள ஒரு போர் படை வீரர்களை உருவாக்கும். லைசோசோம்ஸ் மாதிரியான தற்கொலை படை எப்படி உருவாக்குச்சோ அதே மாதிரி எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிற போர் வீரர்கள் உடலால உருவாக்கப்படும். இந்த சிஸ்டமை பார்த்து தான், உடலோட இந்த சிஸ்டமை பார்த்து தான் பிற்காலத்துல எப்படி மனிதன் வந்து வெறும் வேட்டையாடிக்கிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்தானோ அவன் அடுத்து அடுத்து பரிணமிச்சான் இல்லையா? நான் சொன்னேன் இல்லையா, விலங்குகள் கிட்ட தான் மனிதன் உருவாகனா, விலங்குகளுடைய அடுத்தடுத்த நிலைகள் தான். அப்ப அடுத்தடுத்த நிலை என்ன ஆச்சு? அவன் அவன் வந்து அடுத்தடுத்து அவன் என்ன பசிக்கும் போது வேட்டையாடி சாப்பிட்டான். அவருடைய பற்கள் எப்படி இருந்தது? விலங்குகள் போல இருந்தது. அந்த பற்கள் ஒழுங்குக்கு வந்தது எப்போ? அவன் மாமிசம் சாப்பிடும்போது அதே பற்கள் இருந்தது. அடுத்து அவன் காய்கனிகளை தேடி அவனுடைய அவனுடைய சிந்தனை, அவனுடைய செயல், அடுத்தடுத்து அவனுடைய டிராவல் மரத்தை நோக்கி போச்சு. அப்ப மரத்துல இருக்கிற இலைகள் தழைகள் சாப்பிடும்போது அவனுடைய பல் பற்கள் அடுத்தது பரிணமிச்சுது. மாமிசத்தை மாமிசத்தை மட்டுமே சாப்பிட்டுட்டு இருந்த டேர் பண்ற அந்த டேரிங் டீத்தான கெனைன் போயிட்டு நெக்ஸ்ட் லெவலான இலைத்தழைகள் சாப்பிட்ற ஒரு டீத்து நமக்கு வந்திருக்கு. இது நெக்ஸ்ட் பரிணாம வளர்ச்சி, சேஞ்சஸ். அப்போ அடுத்தடுத்த பரிணாமத்துக்கு எப்படி போனான்? சிவிலைஸ்ட் ஆனான். ஒவ்வொன்றா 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 கண்டுபிடிக்கப்பட்ட மனிதன் அடுத்து ஒரு குழு, இனம், குழு, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நடந்தது. இப்போ இந்த விஷயங்கள் நடந்த போது தான் அவனுக்கு அவன் அந்த பேராசை சேமித்து வைக்கணும் அப்படிங்கிற இடம் இடம் வந்தது. அடுத்த நாளுக்கான சேமிப்பு அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்கிறது, இது மாதிரி வரும்போது ஆக்கிரமிப்பு, தலைவனாக ஆகணும், ஒருத்தரை அழிக்கணும், இந்த மாதிரியான ஏகப்பட்ட உடம்புல ஏற்பட்ட மாற்றங்கள். அடுத்து என்ன ஆச்சுன்னா உடம்பை கவனிக்கும் பொழுதுதான் போர், படை வீரர்கள் அப்படிங்கிறத உடம்புல இருந்து தான் கொண்டு வந்தான். இப்போ எதிர்நாட்டை அழிக்கிறதுக்கு ஒரு படையை உருவாக்கணும், படையை வந்து எதிர் முதல்ல எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உடம்பு கிட்ட இருந்து கற்றுக்கிட்டான். அந்த எதிர்ப்பை எப்படி மனிதர்களை கொண்டு எதிர்க்கணும் அப்படிங்கிறதையும் கற்றுக்கிட்டான். அந்த எதிர்ப்பு எப்படின்னா ஒரு படையை உருவாக்கணும். இது எல்லாமே எங்கேருந்து கற்றுக்கிட்டான்னா உடம்புடைய எதிர்ப்பு சக்தியுடைய போர். அதாவது போர்னா என்னது? படை, எதிர்க்கிற படை, கழிவுகளை எதிர்க்கிறது, தனக்கு ஒவ்வாத ஒரு பொருள், தனக்கு பிடிக்காத ஒரு பொருள், அந்நிய பொருள் உள்ள வந்தா அதை உடம்பு எதிர்க்குது. அப்போ தனக்கு பிடிக்காத ஒரு ஆஹ் எதிரி நாடு, ஒரு மனிதன் தனக்கு பிடிக்காத ஒரு வேலை செய்யறான், அந்நியன் அப்படின்ற பட்சத்தை தன் இனம் இல்லாத, தன் குழுக்குள்ள இல்லாத வேற மனிதனை எதிர்க்கிறதுக்கான ஒரு படை, அதை எதிர்க்கிறதுக்கான அத்தனை வேலைகளையும் மனிதன் செஞ்சான். எப்படி அப்படின்னா உடம்பு கிட்ட இருந்து கத்துக்கிட்டான். இதுதான் வந்து மனிதன் ஒவ்வொரு விஷயத்தையும் உடல் கிட்ட இருந்து கத்துக்கிட்ட ஒரு படிப்பினைகள்.
இருக்காங்களா? டீ வரைக்கும் வாங்க.